உங்களுக்கு என்னெல்லாம் கண்டிஷன் போட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
வந்து என்ன இல்லை சார், கண்டிஷன் என்னென்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து போய் பார்க்குறோம். திரும்பி அவங்க வந்து பார்க்கும்போது ஒரு கான்வர்சேஷன் வந்து நடக்கிறது இல்லை.
ம்
எத்தோடனே வீடு இப்படி பார்க்குறாங்க, ஓ எப்போ கட்டினது, ஓ புது வீடா பழைய வீடா, யார் பேரில் இருக்குது, பரம்பரை சொத்தா.
ம் ம் ம்
அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்து மைண்ட் செட்டே தான் போதே தவிர வீட்டுக்கு வந்து பொண்ணு வந்து எப்படி இருக்குது, நம்ம வந்து அவங்ககிட்ட பேசி பார்க்கலாம், மனுஷங்க எப்படி இருக்காங்க, அது பார்க்குறதே கிடையாது.
ம்
அதுக்கப்புறம் உங்ககிட்ட எத்தனை வீடு இருக்குது, ஒரு 2 வீடு இருக்கா, 2 பசங்க இருக்காங்கன்னா ஒரு 2 பேருக்கு 2 வீடு போயிடுமா, அப்போது எனக்கு மொத்தம் 4 பேர், எங்களுக்கு வந்து 2 அக்கா இருக்காங்க, அவங்கள பற்றி யோசிக்கிறது இல்லை. அப்போ 2 பையனா 2 வீடா, சரி வாங்க அந்த வீடையும் போய் பார்க்கலாம். எங்ககிட்ட வந்து பேசணும், ஒரு கான்வர்சேஷன் வைக்கணும், அது வந்து ஒரு இதே கிடையாது. ரெண்டாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கவர்மெண்ட் ஜாப் வந்து எதிர்பார்க்குறாங்க யாராக இருந்தாலும். ஐடி ஜாப் வந்து ஒரு ஜாபாகவே ஒரு கன்சிடர் பண்ணுறதில்ல. இப்போ நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா அப்பா வந்து தவறிட்டதுனால அந்த பிஸ்னஸ் நான் பார்த்துக்கிறேன். ஒரு பிஸ்னஸாக ஒரு வேலையாகவே அவன் மதிக்கிறது இல்லை. ஏன்னா அது எப்போ வேணால் லாஸ் ஆகிடும், அதில் வந்து பர்மனெண்ட்டாக ஒரு சேலரி வந்து வராது. நான் வந்து வாட்டர் லாரி சப்ளை பண்ணிட்டு இருக்கேன். 6 மந்த் நல்லாயிருக்கும், அந்த ரெய்னி டைம்ஸில் வந்து கொஞ்சம் டவுனாக இருக்கும், திரும்பி வந்து ஒரு 6 மந்த் வந்து நல்லாயிருக்கும். இது மாதிரிலாம் வந்து கண்டிஷன்ஸ் வந்து வைக்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்லியான ஒரு கண்டிஷன்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ராயப்பேட்டையில் வந்து இருந்தோம். ஏரியா பார்த்தோன்னே இந்த ஏரியாவா, இந்த ஏரியாலாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு பொதுப்படியாக சொல்லிடுறாங்க. வந்தாங்கன்னா எங்கள் ஃபேமிலி வந்து செக் பண்ணணும், அப்படின்னா என்ன வந்து செக் பண்ணணும், எங்கள் ரிலேஷன் கிட்ட வந்து கேட்டுட்டு ஃபேமிலி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஏரியாவா, இந்த ஏரியாலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுப்படியாக வைக்கிறது ரொம்ப சில்லியாக இருக்குது. அந்த இதுதான் சார் தாங்க முடியல.
சார் ஃபஸ்ட்டெல்லாம் ஜாதகத்தில் 10 பொருத்தத்தில் 7 பொருத்தம் கரெக்டாக இருந்தால் பொண்ணு கொடுக்கலாம், மாப்பிள்ளை கொடுக்கலாம். ஆனால் இப்போ இவங்க வைக்கிற கண்டிஷன் க்ரைட்டேரியாவில் 10க்கு 10மே கரெக்டாக இருந்தால் தான் கல்யாணமே நடக்குது சார். கல்யாணங்கிறதே ஒரு கனவு மாதிரி இருக்குது. சொந்த வீடுங்கிறது கனவுங்கிறத தாண்டி இப்போ கல்யாணங்கிறதே கனவாயிடுச்சு. இப்போ கல்யாணமே லேட்டாக பண்ணால் குழந்தை எப்போ பெற்றுக்கிறது, அந்த குழந்தை எப்போ படிக்க வச்சு அதுக்கு எப்போ நல்லது கெட்டது பார்க்குறதுங்கிறது தெரியாமல் இருக்குது. அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு ஃபியூச்சரில் கல்யாணங்கிறது பண்ணிக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருக்குது சார் எனக்கு. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி போகுதுங்கிறது எனக்கு தெரியல, அப்படி தான் இருக்குது. நான் ஃபேஸ் பண்ணது எப்படின்னா, பே ஸ்லிப்பை ஃபஸ்ட்டு அனுப்பு, அதை பார்க்குறோம் ஃபஸ்ட்டு. இது எனக்கு நடந்த இன்சிடென்ட் சார். பே ஸ்லிப்பை அனுப்பிட்டு அதில் செக் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் பொண்ணோட ஃபோட்டோ, பொண்ணு பற்றின டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வருது.
சொல்லுங்க.
எனக்கு பொண்ணு பார்க்கணும் அப்படின்ற ஆசை வந்தது வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தான் வந்துச்சு. ஏன்னா என் கூட ஒரு 18 இயர்ஸாக ட்ராவல் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் கூட கல்யாணம் பண்ணிட்டாங்க. திடீர்னு ஒரு ஃப்ரெண்டெல்லாம் ஓடி போய் நான் ஸ்டேஷனில் இருக்கேன், கல்யாணம் பண்ண வந்துட்டேன்டா வாடான்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்கான். என்ன இப்படி கல்யாணம் எல்லாரும் பண்ணுறாங்க, சரி நம்மளும் லைஃப்பில் செட்டில் ஆகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். பட் நாங்கள் பொண்ணு பார்க்க போகிற இடத்துல எங்களுக்கு என்ன கண்டிஷன் வைக்கிறாங்கன்னா, பொண்ணுக்கு அக்கா ஒன்று தங்கச்சி ஒன்று, அப்பா கிடையாது, ஒரு சிங்கிள் மதராக தான் வளர்த்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு எல்லாமே நீங்கள் தான் தம்பி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாங்கள் உங்களுக்கு பொண்ணு கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு அப்புறம் தங்கச்சி வேறு இருக்குது, எங்கள் வீட்டுக்கு எல்லாம் நீங்கள் தான். அப்போது நான் ஃபேமிலியை பார்ப்பேன்னா அவங்க தங்கச்சிக்கும் நான் தான் எல்லாம் செட்டில் பண்ணி விடணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்க்குறாங்க.
அதாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்ல வரீங்க.
அது வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா என் ஃபேமிலி என் குழந்தைங்க தான் நான் பார்க்க முடியும். சொந்த வீடு இருக்கா அப்படின்றாங்க. சொந்த வீடு இல்லை நம்மளுக்கு. சொந்த வீடு இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு எல்லாமே செட் பண்ணி தரோம், இன்னொரு இடத்துல உங்கள் அம்மா அப்பா தனியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து வீட்டோட மாப்பிள்ளையா இருங்க. இது வந்து ரெகுலராக நடக்குது. அந்த கேள்விக்கு வந்து எனக்கு பதில் சொல்ல பிடிக்கல, நான் வந்துட்டேன்.